அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி அலறீங்களே, ஆண்ட கட்சியும் அப்படியே பேண்ட கட்சியும் எல்லாம் கதறீங்களே, என்ன கதறல், என்ன உதறல், எதற்கு பயம் வந்திருக்கு? நீங்கள் ஆடிய ஆட்டம், நீங்கள் போட்ட ஆட்டம், உங்கள் கொட்டத்தை அடக்குவதற்கு தான் அவங்க வர்றாங்க. பாதுகாப்பு என்பது புனிதமானது, அவரை பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு தலைவன். நீங்கள் கருப்பு பூனை பாதுகாப்பு படை போட்டும் கூட கட்டுக்கடங்காத கூட்டம் வருது. இன்னொன்று சொல்லவா, ஆளும் அதிகார வர்க்கம் அந்த தலைவனுக்கு உரிய பாதுகாப்பை கொடுக்கவில்லை. ஆகையால் தாங்களே ஒரு பாதுகாப்பை உருவாக்கி கொள்ள வேண்டிய தருணத்தில் இன்றைக்கு விஜய் வந்திருக்கிறார் என்றால் தமிழ்நாடு எந்த அவல லட்சணத்தில் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா பால் குடிக்கிற குழந்தை தலைவனை பார்ப்பதற்கு தகாத வெயில்ல போய் நிற்கிறாங்கன்னு சொன்னா அங்கதாங்க தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெற்றதாக புரிந்து கொள்ளணும். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க அரசியல் தளத்துல?
இல்ல சார், நானும் அதான்
ஏன் தெரியுமா? 60 ஆண்டு காலம் ஆண்ட இந்த திராவிட இயக்கங்கள், திருட்டு இயக்கங்கள், தமிழ்நாட்டை கொள்ளையடித்த இயக்கங்கள், கேட்பாரற்று கிடந்த அன்றாடங்காட்சி மக்களுக்கு, அல்லல் உருகிற மக்களுக்கு ஒரு அரவணைப்பாக இருக்க வேண்டிய தலைவர்கள் எவரும் இல்லை என்று காலம் காலமாக ஏங்கி கொண்டிருந்த நேரத்தில் thalapathy vijay அப்படி தன் முகத்தை காட்டுகிற போது அந்த மக்கள் வேறு வழி இல்லை இந்த தலைவனை விட்டால் என்று கூடுகிறார்கள். நீங்கள் ஒரு நடிகர் தானே, நீங்கள் வருகிற போதெல்லாம் லட்சக்கணக்கான மக்கள் திரளுகிறார்களே, ஓட்டு போடுவார்களா என்று கேட்டிருந்தால் நல்லது. அன்றைக்கு எப்படி எம்ஜிஆருடைய தொண்டர்கள் எம்ஜிஆரை முதலமைச்சராக்கி காட்டினார்கள், எம்ஜிஆருடைய ரசிகர்கள் எப்படி புரட்சி தலைவரை தலைவராக்கி காட்டினார்கள். எவனும் கிட்ட நெருங்க முடியாத அளவிற்கு 13 ஆண்டு காலம் இந்த மண்ணை பக்குவப்படுத்தி விட்டு சென்ற புரட்சி தலைவர், என் தங்க தலைவனை உருவாக்கிய தானை தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்.
ஆமா சார்.